பேச்சுவார்த்தை நிறைவு. கோவையில் நேற்று முதல் நடந்து வந்த ஆசிரியர்கள் காத்திருப்பு போராட்டம் ஒத்திவைப்பு. கோவை மதுக்கரை வட்டாரத்தில் பணிபுரிந்து விருப்ப ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியை ஜெயந்தி மாலாவின் ஓய்வூதிய பணப்பலன்களை கடந்த ஓராண்டாகியும் பெற்றுத்தராத வட்டார கல்வி அலுவலரை கண்டித்து நேற்று முதல் இரவு முழுவதும் தொடர் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து மாவட்ட கல்வி அலுவலர் முன்னிலையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் மாவட்ட கல்வி அலுவலர் எழுத்துப்பூர்வமாக ஆணை பிறப்பித்ததன் அடிப்படையில் போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைப்பதாக அறிவிக்கப்பட்டது. மாவட்ட கல்வி அலுவலர் கொடுத்த ஆணையில் வரும் 2/1/2025க்குள் கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்கும்படி வட்டார கல்வி அலுவலருக்கு ஆணை பிறப்பித்துள்ளார். இதன் காரணமாக போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
நான் யாரையுமே வர வைக்கக்கூடாது, ஒரு நம்ம மட்டும்தான் இருக்கணும்னா தான் நான் யாருக்குமே மெசேஜ் அனுப்பாம, ஏன்னா வந்துருவாங்க சங்கடம் அப்படி போட்டுட்டாங்க. நானும் போட்டுட்டேன், நான் வந்து உட்காந்துருக்கேன். ஏன்னா வெளியில சும்மா நிக்கலாமே அப்படின்னு சொல்லி தான்.
போராட்டம்
இன்றைய இந்த போராட்டம்
காத்திருப்பு போராட்டம்,
காத்திருப்பு போராட்டம்,
மதுக்கரையின் போராட்டம்,
மதுக்கரையின் போராட்டம்,
வெல்லட்டும் சிறக்கட்டும்,
வெல்லட்டும் சிறக்கட்டும்,
வெல்லட்டும் சிறக்கட்டும்,
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே,
டிஎன்பிடிஎஃப் வாழியவே,
டிஎன்பிடிஎஃப் வாழியவே,
டிஎன்பிடிஎஃப் வாழியவே,
டிஎன்பிடிஎஃப் வாழியவே.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம், வெற்றி கிட்டும் வரை வெற்றி கிட்டும் வரை இறுதி வெற்றி இறுதி வெற்றி
போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம், போராடுவோம், போராடுவோம், நமது, நமது.